ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஐம்பொன் காம்போ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸில் வரப்போகுது. இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோம்புன்றதுனால அதுக்கான ஸ்பெஷல் ஆஃபர்ஸுமே இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபுல்லாகவே கொடுத்துட்டே இருப்போம். ஸோ நீங்கள் மறக்காமல் எல்லா வீடியோவுமே செக் அவுட் பண்ணிட்டு அதுலேருந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆர்டர் எப்படி ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெப்சைட் www.rajasreefashion.com இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ப்ராடக்ட் செலக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் எப்படி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டகரியில் ஐம்பொன் காம்போ அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கும். அந்த கேட்டகரி நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா, இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஐம்பொன் காம்போ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து நீங்கள் ட்ராக் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். With best price, best discount சேல்ஸோட நம்ம போட போகிறோம். பிடிச்சிருக்கிறத புக் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் உங்களுக்கு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 7010041418 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு பியூட்டிஃபுல் கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான பிக் சைஸில் ஒரு டாலர் செயின்ஸ் தான் இன்றைக்கி கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டாலர் செயின். ஸோ இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் பெண்டன்ட்டோட வரக்கூடிய ஒரு அழகான காயின் டாலர் செயின்ஸ். இந்த டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லையுமே நல்லா தான் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வினர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் அட்டிகை, டாலர் செயின்ஸ், கம்மல், மோதிரம் எல்லாமே வரக்கூடிய டைப்பு. இந்த அட்டிகை வந்து உங்களுக்கு அட்டாச்சு டைப்பில் வரும். லாஸ்ட் டைம் நம்ம பார்த்த அட்டிகை வந்து பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிள் டைப்பில் பார்த்துருப்போம். இது வந்து அட்டாச்சு பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸோட அண்ட் ட்ராப்ஸில் அழகான ஸ்டோன் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. இந்த காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு finishing. Back side close settings. Chain வந்து ஹார்ட் பேட்டர்ன் ரெகுலராக. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு இது மேட்சிங்காக வரதுனால நம்ம அப்படியே கொடுத்துருக்கோம். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ஜும்காஸ். ஸோ இது எல்லாமே வந்து HSL கோல்டில் வர மாதிரியான ஒரு ஃபினிஷிங் அண்ட் ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டாலர் செயின்ஸ் மட்டுமே வந்து உங்களுக்கு நியர்லி வந்து 1650 வரும். ஸோ ஃபுல் செட் இதோட ப்ரைஸ் வந்து 1999 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1999 ரூபா வரும். இந்த காம்பினேஷன்ஸ் வந்து நம்ம 2200 போட்டிருக்கோம். இன்றைக்கான டிஸ்கவுண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200 ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகுது காம்போவில். ஆல்ரெடி காம்போனாலே உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸில் தான் வரும். பட் இதில் வந்து பெஸ்ட்டாக வருது. இந்த அட்டிகை மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு 699 ருபீஸ் வரும். 1650 ருபீஸ் வரும். அண்ட் ஜும்கா வந்து உங்களுக்கு நியர்லி 399 வரும். அண்ட் 220 வரும். சூப்பரான டிஸ்கவுண்ட்ஸ் 1999 ருபீஸ் மட்டும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செயின்மே வந்து உங்களுக்கு 10 பிடியில் வருதுங்க. ஸோ பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்த காம்போ பார்க்கலாம். அண்ட் அடுத்து இந்த முகப்பு செயின் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. பெரிய சைஸில் கிராண்டாக வேணும்னு நினைக்கிறவங்க.
மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்ஸோடு இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் வரக்கூடிய ஃபினிஷிங். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு லைக் பாக்ஸ் செயின் வந்து 30 இன்ச்சஸில், சாரி எஸ் 30 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ செயின் மட்டுமே உங்களுக்கு 580 வரும். ஸோ 580, 580, 580 அண்ட் முகப்பு மட்டும் 500. அண்ட் இது வந்து ஜும்கா வந்து உங்களுக்கு 399 அண்ட் ரிங் வந்து 220. சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ்மே சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 1999 ருபீஸ் வரும். 1999 ரூபா வரும். பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ லிமிட்டட் ஸ்டாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வெப்சைட்டில் ஸ்டாக் வந்து உங்களுக்கு காமிக்கும் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அப்படின்றது. நீங்கள் டைரெக்டாகவும் அங்கே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1999 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பரான காம்போ. இந்த காம்போவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைக் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட அண்ட் ட்ராப்ஸ் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு அண்ட் உங்களுக்கு coin type short neck chain and கம்மல் மோதிரம் இது எல்லாமே சேர்ந்து வரும். ஸோ பெஸ்ட் ப்ரைஸ் இது. இந்த செயின் மட்டுமே வந்து நியர்லி 699க்கு போஸ்ட் பண்ணியிருப்போம். செயின் வந்து உங்களுக்கு ஹேண்ட்மேட் செயினுங்க, அப்படியே கோல்டில் வர மாதிரியான ஒரு ஃபினிஷிங். அண்ட் டாலர் மட்டும் தனியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு நியர்லி 650 ருபீஸ் வரும். இது ஃபுல் செட் 1650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 1650 ஷிப்பிங் அடிஷ்னலாக. பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. 1650 ரூபா. Super finishing and real gold feel நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்த காம்போ பார்க்கலாம். அடுத்து ஒரு சூப்பர் காம்போ. இந்த காம்போவில் நம்ம இது வரைக்கும் யூஸ்வலாக நம்ம வந்து இந்த மாதிரி ஃபார்மிங் ஆர் மைக்ரோலாம் வந்து ஐம்பொனில் வைக்க மாட்டோம். பட் இந்த வாட்டி வந்து இதெல்லாமே ஒரு ஹாட் செல்லிங்கிறதுனால இந்த காம்போ கூட இந்த முகப்பு செயினுமே வச்சுருக்கோம். லக்ஷ்மி அம்மன் முகப்பு chain and Lakshmi Amman dollar chain இது எல்லாமே வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸில் வரக்கூடியது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இது கூட ஜிம்காஸ். ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் ஃபினிஷிங் வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். நியர்லி டெய்லியுமே இது ரீஸ்டாக்கிங் ஆகிட்டே தான் இருக்குது. And single hook Lakshmi Amman dollar செயின்ஸில் multi colour மோதிரம், மல்டி கலர் ஜிம்கா, ஃபுல் காம்பினேஷன், செம்ம அழகான ஒரு காம்பினேஷன். ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க, புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல் செட்டுமே உங்களுக்கு 1750 ரூபா மட்டும்தாங்க. 1750. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். முகப்பு செயின் வரும், டாலர் செயின்ஸ் வரும், கம்மல் மோதிரம் எல்லாமே சேர்த்து 1750 ரூபா வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது மட்டுமே வந்து நியர்லி வந்து உங்களுக்கு 750 to 850 அந்த ரேஞ்சுக்கு வரும். இது எல்லாருக்குமே தெரியும், 650 ருபீஸ் வரும். அண்ட் கம்மல் 399, ring 220. So best price. பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் டாலருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே one of the hot selling dollar chain. இதுவுமே நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ஆஃபரில் போடுறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செயின், டாலர் அண்ட் உங்களுக்கு கம்மல், மோதிரம் எல்லாமே வருது. ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 899 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 899 plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 899 rupees, shipping cost மட்டும் அடிஷ்னலாக. ஸோ ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு எப்போவுமே சூப்பராக இருக்கும். அண்ட் குவாலிட்டியுமே ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ராணி ஹாரம் டைப்பு. ஸோ ராணி ஹாரம் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் வருதுன்னு பார்க்கலாம். ராணி ஹாரமில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வான் வர மாதிரி வித் ட்ராப்ஸோட அண்ட் செயின் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்ஸ். இந்த மாதிரி செமி டைப்பில் இந்த சைடு வந்து ஹார்ட் பேட்டர்ன், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இது மட்டும் தனியாக எடுத்திங்கன்னா 1650 அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ இதில் உங்களுக்கு ஜும்கா, மோதிரம் எல்லாமே சேர்த்து 1999 ருபீஸில் வருது. 1899இல் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 1899 rupees. நல்லா லாங் ஹாரம், சூப்பராக இருக்கும். 1899 rupees plus shipping. So பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1899 ரூபா, ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். டாலர் செயின் தனியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு க்யூட்டான காம்போ செட்ஸ். இந்த காம்போ செட்ஸில் உங்களுக்கு என்னெல்லாம் வருதுன்னு பார்க்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான ராணி ஹாரம் காம்பினேஷன்ஸ். இந்த காம்பினேஷன்ஸில் ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ் வருது. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டில் வர மாதிரியான ஒரு ஃபினிஷிங். ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தங்கத்தில் வர மாதிரி இருக்கும். இது வந்து ராணி ஹாரம் மட்டுமே உங்களுக்கு நியர்லி நம்ம 1999 கொடுத்தோம். இந்த காம்பினேஷன் சேர்த்தே உங்களுக்கு 1999க்கு வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 1999 rupees, shipping அடிஷ்னலாக வரும். அண்ட் சூப்பரான ஃபினிஷிங்கில் வரும். நல்லா லாங் டைப் க்யூட்டான ஒரு காம்பினேஷன்ஸ். நிறைய கிராண்டான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதே ராணி ஹாரம்ல உங்களுக்கு சிம்பிளாக வேணும்னா உங்களுக்கு 1650லேயே கிடைக்கும். ஸோ இந்த type red and white colour stones. இது மட்டுமே வந்து 1499 கொடுத்துருந்தோம். 1650க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். கம்மல், மோதிரம் எல்லாமே சேர்த்து 1650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். கம்மல், மோதிரம் அண்ட் ராணி ஹாரம் ப்ளைனில். ரூபி கலர் ஸ்டோன்ஸ் எப்போவுமே அதோட ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த ப்ரைஸ்மே கொஞ்சம் டிஃபர் ஆகிட்டு வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு காம்பினேஷன். இந்த காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓம் டாலர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் செயின் வரும் 30 இன்ச்சஸில். அண்ட் உங்களுக்கு lotus pattern single hook dollar and கம்மல், மோதிரம் இது எல்லாமே ஒரு பேஸ் ப்ரைஸில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து 1699 வரும். 1699 ரூபா வரும். 30 இன்ச்சஸ் ஓம் டாலர் அண்ட் வந்து உங்களுக்கு, சாரி, 1650 வரும். 1650 ரூபா வருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு லுக் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு லுக்கில் வரும். அடுத்து ஒரு கிராண்ட் காம்போ. இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோஸ்ட் வாண்டட் காம்போனே சொல்லலாம். இது நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான லாங் பேட்டர்ன்ஸ் ஹாரம். இந்த மாதிரி அரும்பு டிசைன்ஸில் ruby and white colour stones long ஹாரம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து உங்களுக்கு ஷார்ட்மே வருது. ஸோ ஷார்ட்லையுமே உங்களுக்கு இந்த அரும்பு பேட்டர்ன்ஸ் அண்ட் ஃபுல்லாக stone work, heavy stone work. So ப்ரைடலுக்காகவோ இல்லை நல்லா கிராண்டாக வேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் சாரீக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் பேசிஸில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி செம்மையாக இருக்குது. நான் உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள்.
இது லாங் ஹாரம். இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு லாங் லென்த் வருது. அண்ட் இது வந்து ஷார்ட் வந்து உங்களுக்கு ஷார்ட்மே லைக் அடிக பேட்டர்ன்ஸு. இதில் வந்து நீங்கள் நெக்லஸாகவும் வேர் பண்ணிக்கலாம், இல்லைனா நம்ம ஹாரமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல லென்த் வரும் உங்களுக்கு. அண்ட் இது கூட ஜிம்கா, டிக்காஸ் எல்லாமே சேர்த்து வருது. 3500 ருபீஸ் வரும். 3500 வரும். டிக்காவுமே இது கூட வருது. டிக்கா வந்து அடிஷ்னல். ஸோ டிக்கா வந்து இது ஃப்ரீ கிஃப்ட்ஸ் மாதிரி இந்த மாதிரி டிக்கா வரும். சாரி, ரெட் அண்ட் ஒயிட்டில் வரும் உங்களுக்கு. இங்கே ஃபுல் ஒயிட் வச்சுருக்காங்க. இது கூட ஜிம்காஸ் வரும். 3500 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஆரம் தனியாக எடுத்திங்கனாலே உங்களுக்கு வந்து 2200 ருபீஸ் வரும். சாரி, 2200 கிடையாது, 2800 வரும். நெக்லஸ் மட்டும் உங்களுக்கு 1200 அந்த ரேஞ்சுக்கு வரும். 3500 ருபீஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். கூட டிக்கா வந்து உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட்டில் கண்டிப்பாக வந்துடும். அதுவுமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ. எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த காம்பினேஷன்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டைப்பில் லைக் இந்த மாதிரி அரும்பு பேட்டர்னில் ஷார்ட்டு, லாங்கு அண்ட் வந்து உங்களுக்கு கம்மல் இது எல்லாமே சேர்ந்து வரும். 2200 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 2200 ப்ளஸ் ஷிப்பிங்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இது கூட கம்மலுமே வருது. இதே பேட்டர்னில் ட்ராப்ஸ் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. 2200 ப்ளஸ் ஷிப்பிங். 2200 ரூவா. கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.